வணக்கம், நான் வெஜ் ரைடரில் இருந்து காய்கறி விற்பனைக்காக தொடர்பு கொள்ளுகிறேன். எங்களது வெஜ் ரைடர் தளத்தின் மூலமாகவும் online மற்றும் offline store மூலமாகவும் நீங்கள் தரமான காய்கறிகளை எளிதில் வாங்க முடியும். எங்களிடம் 399 ரூபாய்க்கு 22 விதமான காய்கறிகள், 599 ரூபாய்க்கு 28 விதமான காய்கறிகள் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு தேவையான காய்கறிகளை 50 கிராம் அளவிலிருந்து நீங்கள் விரும்பிய அளவுகளில் வாங்கலாம். எடுத்துக்காட்டாக இஞ்சி 10 ரூபாய்க்கு, கத்திரிக்காய் கால் கிலோ, வெண்டைக்காய் கால் கிலோ, முருங்கைக்காய் 2, கேரட் கால் கிலோ, முள்ளங்கி கால் கிலோ, பீட்ரூட் கால் கிலோ, பச்சை மிளகாய் 10 ரூபாய்க்கு. இவ்வாறு ஆர்டர் செய்யலாம். நீங்கள் உங்கள் ஆர்டர்களை எங்களது 9176622222 என்ற வாட்ஸ்அப் எண்ணில் அனுப்பலாம். 1. வாய்ஸ் மெசேஜ் மூலமாகவோ, 2. பேப்பரில் எழுதி அதை புகைப்படம் எடுத்து, 3. டைப் செய்து அனுப்பலாம். அத்துடன் டெலிவரி விபரங்களில் முழு முகவரி, லேண்ட்மார்க் மற்றும் மாற்று தொடர்பு எண்ணையும் சேர்த்து வழங்கவும். மதுரை முழுவதும் காலை டெலிவரி செய்யப்படும். குறைந்தபட்ச பில் தொகை 299 ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.